Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் டெல்லியிலிருந்து நிரஞ்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
முதலமைச்சர், பிரதமர் குற்ற புகார்ல கைதாகி 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் பதவி இழக்கக்கூடிய மசோதா நாடாளுமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன? நாடாளுமன்றத்தில் என்ன நிகழ்ந்தது?
என்னன்னா, இது இப்போ சாதக பாதகம்னு இது வெரி இனிஷியல் ஸ்டேஜ். ஸோ இன்னும் பில்லுல வந்து என்னென்னலாம் ரொம்ப டீப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்றது இன்னும் வெளியே வரல. ஏன்னா அதனால தான் நேற்று ஜாயிண்ட் கமிட்டிக்கு அனுப்பிட்டாங்க. முதல்ல அந்த பில்லுல என்ன இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிட்டாலே, ஏன்னா அது டிஃபர் ஆகும், அவங்க அவங்களுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும், அரசியல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடும். முதல்ல இந்த சட்டம் என்ன சொல்லுது? 3 சட்டங்களை கொண்டு வராங்க. ஒன்னு 130வது அரசியல் சாசன திருத்த சட்டம் கொண்டு வராங்க. அடுத்ததா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய யூனியன் டெரிட்டரிஸுக்கு இருக்கக்கூடிய சட்ட திருத்த மசோதாவும் கொண்டு வராங்க. ஜம்மு காஷ்மீர் ரீஆர்கனைசேஷன் மசோதா அப்படின்னு 3 பில்லு வந்து அவங்க நேற்று ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, prime minister, chief minister, central கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், அதுவே யூனியன் டெரிட்டரிஸ்ல இருக்கிறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், ஃபார் the example இப்போ அந்தமான் நிக்கோபார்ல ஒரு இருக்கலாம், புதுச்சேரியில இருக்கலாம், டெல்லியில இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்க்கு தனியா அதுக்குன்னு சட்டங்கள் சொல்லுது. இப்ப இந்த மினிஸ்டர்ஸ்ல யாராவது 5 வருடங்கள் சிறை தண்டனை, அதாவது மினிமம் இம்ப்ரெசன்மெண்ட் வந்து 5 இயர்ஸ் வருது. என்னென்னலாம் வரும்? போக்சோ கேசஸ் வரும், அட்டம் டு ரேப் கேஸ் வரும், மர்டர் கேஸ் வரும், இந்த மாதிரி ரொம்ப தீவிரமான சீரியஸான அலிகேஷன்ஸ் எல்லாம் வரும். அந்த மாதிரியான அலிகேஷன்ஸ்ல சிக்கி அவங்கள அந்த சம்பந்தப்பட்ட விசாரணை அமைப்பு கைது செய்யறாங்க அப்படின்னா 30 நாட்கள் ஜாமீனே கிடைக்காம சிறையில வச்சிருக்கிறாங்க அப்படின்னா 31வது நாள் தானா வந்து அவங்க பதவி விலகிடுவாங்க. பதவி விலக மறுக்கும் பட்சத்துல அவங்கள பதவி நீக்கம் செய்யறதுக்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு, பிரதமரையும் மத்திய அமைச்சர்களையும் பதவி நீக்கம் செய்யறதுக்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மாநிலத்துல முதல்வரையும் மாநில அமைச்சர்களையும் தகுதி நீக்கம் செய்யறதுக்கான அதிகாரம் அப்படின்றது ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. யூனியன் டெரிட்டரிஸ் அப்படின்னா இப்ப டெல்லி, சண்டிகர் இந்த மாதிரியான யூனியன் டெரிட்டரிஸ் அப்படின்னா துணைநிலை ஆளுநர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுது. இதுதான் இதோடைய அடிப்படையான ஷரத்தா இருக்குது. இது நேத்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட உடனேயே எதிர்கட்சிகள் கடுமையான முறையில எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? ஸோ இப்போ பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு எல்லாம் தெரியும், கரெக்ட் தானே, அது என்ன அவங்க தீவிரமான ஒரு குற்றச்சாட்டுல ஈடுபடுறாங்க, ஒரு மர்டர் கேஸ்ல எல்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னா அப்ப அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்றது நல்லது தானே அப்படின்னு. இதை நம்ம வந்து வெறும் கிரிமினல் அஃபென்சஸா மட்டும் பார்க்காம
இதுல இன்னொரு ஒரு பொதுவான பார்வை இருக்கும். இப்ப இதை அரசியலாக்குறாங்க எல்லா மாநிலங்கள்லயும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை, உதாரணத்துக்கு இப்ப பாஜக இன்னைக்கு ஆளுது, எல்லா இடங்களையும் பாஜக ஆளணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயமா இது எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாலும், இதுல பிரதமரும் சேர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா நியாயமான விஷயம் தானே. பிரதமரும் இருக்கிறார், முதலமைச்சர்களும் இருக்கிறார்கள், யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை அப்படின்ற அந்த கோணம் மக்களுக்கு சாதாரண சாமானிய மக்கள் புரிந்து கொள்வார்களா?
இல்ல இல்ல, இது எல்லாருமே எழுப்பக்கூடிய கேள்வி. இந்தியாவுல ஜவஹர்லால் நேரு தொடங்கி இப்ப இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் மோடி வரைக்கும் ஏதாவது ஒரு அலிகேஷன்ஸ்ல அவங்க மாட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் நரசிம்மராவுக்கு எகென்ஸ்டான எத்தனையோ விஷயங்கள் அவருக்கு எகென்ஸ்டான குற்றச்சாட்டுகளா முன்வைக்கப்பட்டது. ராஜீவ்காந்தி காலத்துல போஃபர்ஸ் ஊழல் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டது. மன்மோகன் சிங் காலத்துல 2G வழக்கு அப்படின்றது முன்வைக்கப்பட்டது. இந்திரா காந்தி வழக்குல ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க எமர்ஜென்சி காலத்துல அவங்க பண்ண விஷயங்கள்லாம் சரியில்லைன்னு எத்தனையோ புகார்கள், எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கு. இதுல யாராவது ஏதாவது ஒரு காலகட்டத்துல விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்படுறது, அவங்க கைது செய்யப்படுறது, அவங்க சிறையில அடைக்கப்படுறது அப்படின்றது நடந்திருக்கா? நீங்க தாய்லாந்து மாதிரியான மற்ற நாடுகள்ல பிரைம் மினிஸ்டரா இருப்பாங்க, அவங்க மேல அலிகேஷன்ஸ் வரும், வழக்கு பதிவு செய்வாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கூட தாய்லாந்துல அவங்களோட பிரதமர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்தியாவில அது சாத்தியமா? ஆனா நீங்க அதுவே நீங்க மாநில முதல்வர்கள் எடுத்துக்கோங்க, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ஸ் நம்ம ஊர்ல எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க? தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தொடங்கி இப்போ டெல்லியில ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட, ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதல்வர் ஹேமந்த் சோரன் உட்பட எத்தனையோ பேரை வந்து நம்ம பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். நீங்க சீஃப் மினிஸ்டர்ஸ் பார்த்தாலே இவ்வளோ லார்ஜ் ஆஃப் அமௌண்ட் நம்பர்ஸ் வருதுன்னா, இப்போ நீங்க மினிஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வரும்? இப்போ என்ன கொஸ்டின் வரும்னா, நீங்க வெறும் கிரிமினல் அஃபென்ஸ் இந்த மாதிரியான கொலை, கொள்ளை, மர்டர் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பார்க்காம இன்னொரு பக்கம் எக்கனாமிக் அஃபென்சஸ் ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதுதான் அமலாக்கத்துறை பண்ணக்கூடிய சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழே அவங்க நடவடிக்கை எடுக்கிறது. இதுல என்னன்னா, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாட்டி அவங்கள ரிலீஸ் பண்ண கூட முடியாத சூழல்லாம் இந்த அஃபென்சஸ்ல இருக்கு. ஏன்னா இந்த சட்டம் இன்னைக்கு இவங்க கொண்டு வந்திருக்காங்கல்ல, முதல்வர்களையும் பிரதமர்களையும் தகுதி நீக்கம் செய்யறது, அதுக்கு முன்னாடியே அமலாக்கத்துறைக்கு ரொம்ப பவர்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய எத்தனையோ சட்ட சரத்துக்களை வந்து கடந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்திருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, நான் சொல்ல நீங்க சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அமலாக்கத்துறை மத்திய அரசுடைய அடியாள் மாதிரி செயல்படுறாங்க. நம்ம படிச்சோம், ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்க, அமலாக்கத்துறையினர் நீங்க ஒருத்தவங்களை கைது செய்யறீங்க, ஒரு அரசியல்வாதியோ தொழிலதிபதியோ யாரையோ கைது செய்யறீங்க, உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரியான வழக்குகளை கைது செய்யப்பட்டாங்கன்னா ஜாமீன் கிடைக்காது, ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அப்படி தெரிஞ்சும் கூட நீங்க ஒருத்தவங்களை கைது செஞ்சு சிறையில வச்சிருக்கீங்க. நீங்க பாட்டுக்கு எந்த கால வரம்புமே இல்லாம அவங்கள தொடர்ச்சியா சிறையிலேயே வச்சிருப்பீங்க அப்படின்னா என்ன நடந்துட்டு இருக்கீங்க? நீங்க என்ன மாதிரியான விசாரணை அமைப்புன்னு எத்தனையோ முறை உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி அந்த கேஸை நான் நேர்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல பார்த்து நியூஸ் கேதர் பண்ணேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் டாஸ்மாக்ல ரைடு பண்ணாங்களா, அது சம்பந்தமான கேஸ், ரைடு நடத்தினதுக்கு எகென்ஸ்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்ட கேஸ். அந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க, அமலாக்கத்துறை எல்லா இடத்துலயும் இப்படிதான் பண்றீங்க, நீங்க தப்பு பண்றீங்கன்னு உங்களுக்கு சுட்டி காட்டினா உங்களுக்கு கோபம் வருது, உங்களை குறை சொல்லி நாங்க என்ன பண்ண போறோம், நீங்க சரியா நடந்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அப்போ அமலாக்கத்துறையினர் இப்படி ஒரு தலைபட்சமா நடக்கிறாங்க, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க அப்படின்றத சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது. சரி, சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சொல்றாரு, West Bengal chief minister Mamata Banerjee சொல்றாங்கன்னா சரி அவங்க பொலிட்டீஷியன் சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஏன் சொல்லணும்? சரி, சுப்ரீம் கோர்ட் மட்டும் தான் சொல்லுதா? ஹைகோர்ட் எத்தனை தடவை சொல்லிக்கு? சென்னை ஹைகோர்ட் மட்டுமே நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க. இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் சும்மா போய் கூகுள்ல போயிட்டு அமலாக்கத்துறையை திட்டிய சென்னை உயர் நீதிமன்றம்னு போட்டா எத்தனை ஆர்டிகல் வந்து விழுகுது. எல்லா கேஸ்லயும் இப்படி பண்றாங்க. அப்போ இது எல்லாத்தையும் நீங்க அந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணினா எங்க போய் சேருது? ஆமா, அமலாக்கத்துறையினரை வச்சு எதிர்கட்சிகளை இவங்க முடக்கறதுக்கு திட்டம் போடுறாங்க. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதல்வரா ஹேமந்த் சோரன் இருந்தாரு. அந்த மாநிலத்துல சுரங்க முறைகேடு நடந்துச்சு அப்படின்னு அமலாக்கத்துறையினர் சட்டவிரோத பண பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழே ஹேமந்த் சோரன் மீது கேஸ் ஃபைல் பண்றாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணவும் போறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா அது நம்ம மாநிலத்துக்கு கேவலமா போயிரும், அது ஒரு ஹிஸ்டரியில ஒரு ஒரு மாதிரி பேட் இம்ப்ரெஷனா இருக்கும்ட்டு அவர் ரிசைன் பண்ணிடுறாரு. ரிசைன் பண்ணி அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷன் கேம்பெயின்ஸ்ல கூட கலந்துக்க முடியாம, கரெக்டா எந்த எலெக்ஷனு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் அந்த டைம்ல கேம்பெயின்ஸ்ல கூட கலந்துக்க முடியாம அவர் சிறையில இருந்தாரு. அவங்க ஒய்ஃப் தான் கல்பனா சோரன் தான் வந்து சுத்தி சுத்தி அவங்க எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்தாரு. இப்போ மீண்டும் அவர் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெற்று இரண்டாவது முறையா, யாரு சுப்ரீம் கோர்ட் சொல்லல, இடி சொல்லல, மக்கள் கொடுத்த தீர்ப்புனால அவர் இரண்டாவது முறையா முதல்வரா பதவி ஏற்றிருக்கிறாரு. சரிங்க, இப்ப திருப்பி வருவோம். இதே மாதிரி வேற இப்ப சரி, அந்த சுரங்க முறைகேடு வழக்குல என்ன ஆச்சு, கேஸ் என்னாச்சு? இப்ப அதுக்கு ஏதாவது ஒரு நடந்திருக்கணும்ல. ஒரு சீஃப் மினிஸ்டர் நீங்க புடிச்சீங்க, அரெஸ்ட் பண்ணீங்க, ஜாமீனே கிடைக்காம அவரை சிறையில வச்சீங்க, அவரும் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான அரசியல் நுணுக்கம் வருது. என்ன பண்ணாங்க, சம்பாய் சோரனை கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அதாவது ஹேமந்த் சோரனுடைய கிட்டத்தட்ட ஒரு அப்பா ஸ்தானத்துல அந்த கட்சியில இருந்துட்டு வந்து சம்பாய் சோரன் கிட்ட, கல்பனா சோரன்ட்ட கூட கொடுக்கல. அப்போ சம்பாய் சோரன்ட்ட முதல்வர் பதவியை கொடுத்துட்டு நீங்க பாத்துக்கோங்க, நான் ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து பதவியை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. யாரு? ஜெயலலிதா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட பதவியை கொடுத்துட்டு போனாங்கல்ல, அதே மாதிரியான பேட்டர்ன். வெளியே வராரு ஹேமந்த் சோரன், பதவியை திருப்பி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்றாரு சம்பாய் சோரன். என்ன பண்ணிட்டாங்க பிஜேபி, அதுக்குள்ள நீங்க ஏன் வெளியே போகணும், நீங்க தானே சீனியரு, நீங்க எதுக்கு வெளியே போறீங்கன்னு அவங்களுக்குள்ள ஒரு குட்டையை குழப்பி கட்சியை ரெண்டா உடைச்சு இப்ப சம்பாய் சோரன் எங்க இருக்கிறாரு? பிஜேபியில இருக்கிறாரு. ஹேமந்த் சோரனுடைய அமைச்சரவையில இருந்த சம்பாய் சோரனும் இதுல விஷயத்துல சம்பந்தப்பட்டிருப்பாரு. ஆனா அவரை பிஜேபி கூட சேர்த்துக்கிறாங்க. இப்ப ஹேமந்த் சோரன் பிஜேபியில சேர்றதா இருந்துச்சுன்னா அவருக்கு எகேன்ஸ்டா கேஸே வந்திருக்காது. கரெக்ட், அப்படிதானே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஒரு சீஃப் மினிஸ்டருடைய அரெஸ்ட் அப்படின்றது அந்த மாநிலத்தை எவ்வளவு அரசியல் குழப்பங்களை ஏற்படுத்தும், அந்த கட்சியை எந்த அளவுக்கு நிர்மூலமாக்கி சிதைச்சு போடுதுன்னு நமக்கு தெரியுது. சரி, சிம்பிளான ஒரே ஒரு கேள்வி, இவ்வளவு சட்டங்கள்லாம் கொண்டு வராங்கல்ல, அமலாக்கத்துறையினர் அரசியல் கட்சிகளுக்கு எகேன்ஸ்டா நீங்க ஒரு கேஸ் ஃபைல் பண்றீங்க, அரெஸ்டும் பண்றீங்க, நீங்க அரெஸ்ட் பண்ணதுல இருந்து 60 நாளுக்குள்ள ஒரு டைம் பவுண்ட் பிக்ஸ் பண்ணுங்களேன், 90 நாளுக்குள்ள வழக்கு விசாரணையை முடிச்சிடணும் சார். சொல்லுங்களேன், ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
ஓ, சார்ஜ் ஷீட் 90 நாளுக்குள்ள ஃபைல் பண்ணணும்னு இருக்குது. எத்தனை கேஸ்ல ஃபைல் பண்றாங்க? அப்போ எந்த ஆதாரங்களுமே இல்லாம சும்மா வெறுமனே வரக்கூடிய ஒரு பேலண்டான ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. இப்ப நீங்க போய் கூட ஒரு யாரோ ஒரு மினிஸ்டர் மேல நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம், ரொம்ப தீவிரமான அலிகேஷன்ஸ் கொடுக்கலாம், அமலாக்கத்துறையினர் கைது செஞ்சிடறாங்க. ஆனா எப்ப முடியும் அந்த கேஸ்? இப்ப சுப்ரீம் கோர்ட்ல டெய்லி ஒரு கேஸ் நடக்குது சார், தமிழ்நாடு மினிஸ்டர் சம்பந்தப்பட்டது.
இல்ல, இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த ஹேமந்த் சோரன் அந்த உதாரணம் வழக்கையே வச்சுக்கிட்டாலும், இப்ப ராகுல் காந்தி சொல்லக்கூடிய அந்த விமர்சனம் பொருந்தக்கூடியதா தான் இருக்குதா? அதாவது விரும்பிய நபரை கைது செய்து மன்னராட்சி முறையை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இருக்குது இந்த மசோதா அப்படின்றாரு.
நிச்சயமா நிச்சயமா, எக்ஸாக்ட்லி, கரெக்ட்
அப்ப எங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மாதிரி நீங்க செயல்படணும், இல்லைன்னா கைது, பதவி இழப்பு அப்படின்றது ஒண்ணு.
கரெக்ட் கரெக்ட்.
இன்னொன்னு, இந்த மசோதாவுல அறிமுக நிலையில சொல்லக்கூடிய விஷயமா என்ன இருக்குன்னா, 30 நாள், அதுக்கப்புறம் இல்லைன்னா பதவி விலகணும், இல்லைன்னா பதவி ரத்தாகிடும். அதுக்கப்புறம் ஜாமீன் கிடைச்சா நீங்க மீண்டும் அந்த பதவிக்கு வந்துடலாம்னா, மாறி மாறி மக்களுடைய வரி பணங்களும் வீணாகுதுன்னு ஒரு பதவியேற்பு, ஒரு பதவி இழப்பு, திருப்பி மீண்டும் பதவியேற்பு.
அதுதான் இங்க பிரச்சனையே. இப்ப அதுதான் இங்க இல்ல, நீங்க சொல்றதுதான் கரெக்ட். இப்போ நீங்க செந்தில் பாலாஜி கேஸ் எடுத்துக்கோங்க. செந்தில் பாலாஜி தவறு செஞ்சாரா சரி செஞ்சாரா அதுக்குள்ள நம்ம போகவே வேணாம் சார். செந்தில் பாலாஜியோட கேஸ் எத்தனை வருஷம் பழைய கேஸ்? அவரு அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த போது ஏதோ செஞ்சாரு அப்படின்றது கேஸ், கரெக்டா? அவர் குற்றவாளினா அவரை குற்றத்தை நிரூபிங்க, சிறையில் அடைங்க, தண்டனை கொடுங்க, அவருடைய அரசியல்லையே அவர் ஈடுபட முடியாத மாதிரி பண்ணுங்க. யாரும் இங்க இப்ப கேட்க போறது இல்லையே. இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் இல்ல இல்ல செந்தில் பாலாஜி உத்தம் யாராவது சொல்ல போறாங்களா? இல்ல இல்ல செந்தில் பாலாஜி கெட்டவன் யார கோர்ட்டு சொல்லட்டும் சார். ஆனா அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க? இந்த வருஷம் மார்ச்ல பார்லிமெண்ட்ல நடந்த பட்ஜெட் செஷன்ல நான் சொல்லல, பார்லிமெண்ட்ல மத்திய அரசுடைய எழுத்துப்பூர்வமான தகவல், கடந்த 4-5 ஆண்டுகள்ல 193 கேஸ் பொலிட்டீஷியன்ஸ், நான் திருப்பி சொல்றேன் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, பொலிட்டீஷியன்ஸுக்கு எகெயின்ஸ்டா மட்டும் ஃபைல் பண்ணப்பட்ட கேஸ் யாரு? அமலாக்கத்துறை. இதே சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்துக்கு கீழே நீங்க ஹேமந்த் சோரன் எடுத்துக்கோங்க, KN Nehru எடுத்துக்கோங்க, செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்க, அஜித் பவார், யார் வேணாலும் எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாம் அந்த பட்டியலில் வருவாங்க.
தோராயமா எவ்வளவு பேர் இருக்கு வழக்குன்னு?
193 தோராயம்லாம் கிடையாது, அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் 193 பேரு. அதுல எத்தனை பேருக்கு இவங்க கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தாங்க, அதாவது இவங்க குற்றவாளி நிரூபிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வெறும் ஒரே பர்சன்டேஜ், ஒரே பர்சன்டேஜ் சார். 193 எங்க இருக்கு? நான் சொல்றது பொலிட்டீஷியன்ஸ் மட்டும். இது பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட கூட இருக்கிறவங்க, இப்ப செந்தில் பாலாஜியோட தம்பியா இருக்கட்டும், இல்லாட்டி அஜித் பவாரோடைய பொண்ணு, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் கணக்கே கிடையாது. டைரக்ட் பொலிட்டீஷியன்ஸ்க்கு எகேன்ஸ்டா இவ்வளவு கேஸ் ஃபைல் பண்ணி உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் இவ்வளவு கேவலமா இருக்கு, எப்படி நம்புவாங்க? சரி, இப்ப நான் அஜித் பவார்னு ஒரு பேர் ஏன் மீண்டும் மீண்டும் 2 தடவை சொன்னேன்? இதே அமலாக்கத்துறை ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, அதிகம்லாம் வேணாம் சார், செந்தில் பாலாஜி கேஸ் ஆவது கிட்டத்தட்ட 15-20 வருஷம், 4 வருஷத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கியில 25,000 கோடி ரூபாய் கையாடல் நடந்திருக்கு அப்படின்னு அஜித் பவாருக்கு எகேன்ஸ்டா இதே அமலாக்கத்துறை கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இன்னைக்கு அஜித் பவார் எங்க இருக்கிறாரு?
எந்த கட்சியில இருக்கிறாரு? எந்த கூட்டணியில இருக்கிறாரு?
பிஜேபி கூட்டணியில இருக்காரு.
பிஜேபி கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறாரு. என்ன கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் அவர் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறாரு? மகாராஷ்டிரா மாநிலத்திலோட டெபுட்டி சிஎம். என்ன சார், நான் என்ன சொல்றேன்னா, 30 நாள் ஒருத்தர் தொடர்ந்து சிறையில இருந்துட்டாங்கன்னா அரெஸ்ட் பண்றீங்களா? பதவி போகுமா? சந்தோஷம், பண்ணுங்க. ஆனா அந்த கேஸ் எப்ப முடிப்பீங்க? அதுக்கு உங்ககிட்ட யார்ட்டையாவது பதில் இருக்கா? அதுக்கு ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்களா? அதாவது ஒரு சிஎம் வெறும் ஒரு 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 குற்ற புகார் வருதுன்னா மட்டுமே அரெஸ்ட் பண்ணிட முடியும் அப்படின்னா, அப்ப அந்த மக்கள் தேர்ந்தெடுத்திருப்பாங்களா? அந்த மக்களுடைய சார், உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்போ, உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்போ, ஜனாதிபதியோட தீர்ப்போ, மக்கள் தீர்ப்புக்கு முன்னாடி எதுவுமே கரெக்ட் கிடையாது. இப்ப இதே ஹேமந்த் சோரன் தவறு பண்ணவரா இருந்திருந்தாருன்னா, அவர் குற்றவாளின்னு அந்த மக்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா மக்கள் ஓட்டு போடாம புறக்கணிச்சிருப்பாங்க தானே. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க? இல்ல இல்ல பணம் கொடுத்துறாங்க. அது நீங்க மக்களை கேவலப்படுத்துறீங்க, ஜனநாயகத்தை கேவலப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களை யார் தடுக்க போறா? இவர் பாருங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர் அப்படியே நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க. ஆனா அதை விட்டுட்டு நீங்க கண்மூடித்தனமா இது போயிரும்ல. இது நான் திருப்பி திருப்பி சொல்றது, இது நீங்க யாருக்கு எகென்ஸ்டா பண்ண போறீங்க? இப்ப இவங்க இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள்ல சிக்காதவங்களை மட்டும்தான் நாங்க கட்சியில வச்சிருப்போம்னா, பாஜக கட்சியில இப்ப எத்தனை பேர் கூட இருப்பாங்க? இதே காங்கிரஸ் கட்சி மீது இவ்வளவு புழுதி வாரி வீசுறாங்க, காங்கிரஸ் கட்சியிலிருந்து வரக்கூடிய அத்தனை பேரையும் உங்க கூட சேர்த்துக்கிறாங்க தானே. இதே புதுச்சேரி மாநிலத்துடைய அமைச்சர் நமச்சிவாயத்துக்கு மேல சில நாட்களுக்கு முன்னாடி டெல்லியில முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆதாரப்பூர்வமா குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. அவர் கோயில் நிலங்களை அபகரிச்சிருக்கிறாங்க, இத்தனை கோடி ரூபாய் மதிப்புல இருக்கக்கூடிய நிலங்களெல்லாம் அபகரிச்சு அவங்க மனைவி பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறான்னு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது முதல்ல வெளியே? எத்தனை பேர் இதை கவனிச்சாங்க முதல்ல? அப்ப இது இப்போ கம்ப்ளைண்டா போச்சுன்னா இப்ப இடி எடுத்துக்குவாங்களா? இடி பிஜேபி லீடர்ஸ்க்கு எகேன்ஸ்டா எத்தனை பேர் மேல இடி வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க? ஏதாவது ஒரு 2-3 நம்பர் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சிக்கல்கள் இருக்கக்கூடிய இடத்துல இப்ப உடனே இன்னொரு கேள்வியை எழுப்புவாங்க. என்னது? ஒரு கவர்மெண்ட் அபிஷியல் வந்து 48 மணி நேரம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலே அவங்க வந்து சஸ்பெண்ட் ஆயிருவாங்க, அவங்க வந்து பணி நீக்கம் பண்ணிடுவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆபீசரையும் ஒரு சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரையும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்றாங்க. இது எனக்கு புரியல, இது என்ன மாதிரியான அபத்தமான வாதம் இது? கவர்மெண்ட் ஆபீசர்ன்றவங்க அவங்க ஒரு இண்டிவிஜுவலா இருப்பாங்க, அந்த ஒரு ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரா அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு இண்டிவிஜுவலா தான் அவங்களை கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து ஒரு கவர்மெண்ட் சார், ஒரு நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு தேர்தல் நடத்த எத்தனை கோடி ரூபாய், எத்தனை உழைப்பு தேவைப்படுது, எவ்வளவு பணம் செலவு பண்ணப்படுது. அப்ப இது யாருக்கு? அமலாக்கத்துறை ரொம்ப நேர்மையான ஒரு அமைப்பா இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா இப்ப பிரச்சனையே இல்லையே. அவங்க பிஜேபி மினிஸ்டர்ஸ்க்கு எகேன்ஸ்டாவும் செயல்படுவாங்க, காங்கிரஸ் அமைச்சர்களுக்கு எதிராகவும் செயல்படுவாங்கன்னா இங்க பிரச்சனை இல்லை. ஆனா அவங்களோட ஒருதலைபட்சமான செயல்பாடுகள் இது எல்லாமே வச்சு கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுதுதான் இது இவ்வளவு சர்ச்சையா மாறுது.
இது இல்லாம வழக்குலேருந்து விடுபடுறதுக்கு அதுக்காக லஞ்சம் கொடுக்கறது, அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைதாகி இருக்கிறது, அந்த மாதிரி நடவடிக்கைகளையும் நம்ம பார்த்திருக்கிறோம்.
இல்ல அதுதான் நீங்க இது இப்ப இது உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, எதிர்கட்சிகள் மட்டும்தான் எதிர்க்கிறாங்க அப்படின்னு. எதிர்கட்சிகளை டார்கெட் பண்ணக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா அப்ப எதிர்கட்சிகள் கண்டிப்பா எதிர்க்க தான் செய்வாங்க. நான் தான் ரொம்ப தெளிவான எக்ஸாம்பிள் வந்து ஹேமந்த் சோரனையும் சம்பாய் சோரனையும் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு இந்த ஒட்டுமொத்த செக்மெண்ட்டுக்கான ஐடியா வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். ஹேமந்த் சோரன் ஊழல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்படுறாரு. ஆனா அதே அமைச்சரவையில இருந்து அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. சம்பாய் சோரன் மேல அவர்கிட்ட முதல்வர் பதவியை கொடுத்துட்டு போறாங்க. முதல்வர் பதவியை திருப்பி வந்து கேட்கும் பொழுது கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனே அவரு கட்சியில இருந்து விலகி போய் பிஜேபியில சேர்றாரு. இது என்ன பேட்டர்ன் இது?
நீங்க சொல்லக்கூடிய விஷயம், இந்த மசோதா அறிமுகமானால் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஹேமந்த் சோரனாக இருக்க வேண்டுமா, சம்பாய் சோரனாக இருக்க வேண்டுமான்றதை அவங்க தான் முடிவு பண்ணணும்.
எக்ஸாக்ட்லி. இப்போ KN Nehru அவர்களுக்கு அவரோட வீட்டுல வந்து ரைடு பண்ணியிருந்தாங்க. ரைடு பண்ணாங்கன்னு உடனே என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க மீடியால எல்லா இடத்துலயும், அவர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு குற்ற. அது வந்து பொலிட்டிக்கலா அது அப்படிதான் அவங்க இப்ப டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் அப்படிதான் அட்டாக் பண்ணுவாங்க, அவங்களும் இவங்க அப்படிதான் அட்டாக் பண்ணுவாங்க. அது வேற. இப்ப KN நேருவை 30 நாள் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. 31வது நாள் அவர் அமைச்சர் இல்லைன்னா அப்ப நீங்க புகார்களுக்கு வந்து
நீங்க சொல்றது ஐ பெரியசாமியா KN நேருவியா?
I Periyasamy கேஸும் இருக்குது, KN Nehru கேஸும் இருக்குது. எல்லாருமே அந்த கேசஸ்ல சம்மந்தப்பட்டிருக்காங்க. இல்ல எல்லாருக்கு மேலே தனித்தனியா கேஸ் இருக்கு. KSSR Ramachandran case இருக்கு, மனோ தங்கராஜ், நிறைய எல்லார் மேலேயுமே இப்படியான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்போ நம்மளோட பதவி பறி போயிடக்கூடாது, நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க? ஏன் இதே கோவால அதுதானே நடந்துச்சு, அருணாச்சல் பிரதேஷ்ல அதுதானே நடந்துச்சு, மத்திய பிரதேஷ்ல என்ன நடந்துச்சு? மத்திய பிரதேஷ்ல காங்கிரஸுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஜோதிராதித்ய சிந்தியா மொத்தமா அப்படியே ஒரு 20-25 எம்எல்ஏக்களோட பிஜேபியில வந்து சேர்றாரு. ஆட்சி கவிழ்ந்து போகுது. மக்கள் யாருக்குங்க ஓட்டு போனாங்க? காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் இங்க வந்து கட்சி தாவல் தடுப்பு சட்டம் இருக்குன்னுவாங்க. எல்லா இடத்துலயும் அது சரியா இருக்குதா? கர்நாடகால என்ன நடந்துச்சு? ஏன் இதே அருணாச்சல் பிரதேச மாநிலத்துல என்ன நடந்துச்சு? வடகிழக்கு மாநிலங்கள்ல என்ன நடந்துகிட்டு இருக்குது? இப்படி இந்த மாதிரியான உதாரணங்களை நம்ம எத்தனையோ சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். மேற்கு வங்க மாநிலத்துல சுவேந்து அதிகாரி மம்தா பானர்ஜியுடைய வலதுகரம், கிட்டத்தட்ட மம்தா பானர்ஜியோட நிழல்னு கூட சொல்லலாம். அவர் மீது அத்தனை குற்றச்சாட்டுகளை பிஜேபி முன் வச்சிருந்தாங்க. அமலாக்கத்துறையினோட விசாரணை கூட அவர் உட்படுத்தப்பட்டிருந்தாரு. மம்தா பானர்ஜியை விட மிக மோசமான ஊழல்வாதினா சுவேந்து அதிகாரின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சுவேந்து அதிகாரி எங்க இருக்கிறாரு? பாஜகவுடைய மேற்கு வங்க மாநிலத்துடைய தலைவராக இருந்தவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராகவும் உட்கார்ந்து இருக்கிறாரு. அத்தனை விமர்சனங்களை அவர் மம்தா பானர்ஜி மேல பண்ணிருக்காரு. வெக்கமா இல்லையான்றதை கேட்கறத தவிர வேற என்னன்னு கேட்கறது இதை? அப்ப சுவேந்து அதிகாரி சேர்த்திருக்க கூடாது இல்ல? நேற்று அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரு? ஒரு கடும் குற்றச்சாட்டுக்கு நான் ஆளானேன், நான் கைது செய்யப்பட்டேன், நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன், அந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்படும் வரைக்கும் நான் வந்து எந்த கவர்மெண்ட் போஸ்டையும் நான் வந்து எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ மத்தவங்களே அதே மாதிரிதான். நீங்க சுவேந்து அதிகாரி கட்சியில பிஜேபியில சேரணும்னு நினைக்கிறாரா? எப்பா உன் மேல இவ்வளவு கேஸ் இருக்கு, அதெல்லாம் நீ முடிச்சுட்டு வந்து எங்க கட்சியில தாராளமா சேர்ந்துக்கோன்னு சொல்ல வேண்டியது தானே.
சிம்பிளான லாஜிக் தானே நான் கேட்கிறேன், வேற எதுவும் நான் ஒன்றும் இதுவா கேட்கவே இல்லையே. இப்ப பிஜேபியில சேர்ந்திருக்கக்கூடிய எத்தனையோ பேர் மேல, எவ்வளவு தமிழ்நாடு பிஜேபியில சேர்ந்திருக்க எத்தனையோ பேர் மேல இப்படியான குற்றச்சாட்டு, முறைகேடு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அவங்களாம் சேர்ந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க பிஜேபியில சேரும் வரைக்கும் அவங்க வந்து குற்றவாளி, சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க மேல எந்த இதுவும் இல்லை, அப்பழுக்கற்றவங்களாயிடுறாங்க. அமலாக்கத்துறையும் அப்படிதான் நினைக்கிறாங்க,
வழக்கு வந்துவிட்டால் பாஜகவில் சேர்ந்து விட்டால் கைது கிடையாது. இல்ல வழக்கே வராமல் இருக்க வேண்டும் என்றால் பாஜகவில் சேர்ந்து விட வேண்டும்.
கைது கிடையாது.
அப்படிதான் பார்க்கணும் இல்லையா?
அதுதான் நீங்க, அதுதான் நான் சொல்றேன். கடந்த காலங்கள்ல வழக்கு விசாரணை சந்திச்சு பிஜேபியில சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட யாரையாவது ஒருத்தவங்களை காட்டுங்க, யாராவது ஒருத்தவங்களை காட்டுங்க. அஜித் பவார், நான் இத்தனை உதாரணங்கள் சொல்றது இதெல்லாம் என் நினைவுல இருந்து வரக்கூடிய பெயர்கள். நம்ம உட்கார்ந்து ரிசர்ச் பண்ணி எழுதணும்னா இன்னும் எத்தனையோ பெயர்கள் வந்துகிட்டே இருக்கும்.
இப்ப
மோரோவர் இந்த சட்டம் வந்து கான்ஸ்டியூஷனா வேலிடிட்டி ஆகுமா அப்படின்றதே ஒரு கேள்வி ஆகும். அடுத்தது
ஆனா கமிட்டிக்கு போய் அது நாளைக்கு அது சட்டம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? இல்ல அதுல கொஞ்சம் சிரமம் இருக்கதான் செய்யுமா அதுல?
இல்ல, எதிர்ப்புன்றது வந்து கடுமையா இருக்கும். நீங்க இதுக்கு நிறைய வேணா கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்ன்றதுனால 3:1 வேணும், ராட்டிபிகேஷன் கொண்டு வராங்களான்றது பார்க்கணும், இது எல்லாமே இருக்கு. ஆனா நான் இதோ பார்லிமெண்ட் எனக்கு இங்கிருந்து ஒரு 50 மீட்டர்ல தான் பார்லிமெண்ட், அங்கதான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன் இத்தனை மசோதாக்கள் நிறைவேற்றிட்டு இருக்கு, எல்லா மசோதாவும் விவாதங்கள் நடத்தப்பட்டு ப்ராப்பரா இதுவா பண்ணி நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு வந்து இந்தியன் போர்ட் மசோதா வந்து பில் வந்து சட்டமாகுது. அந்த அன்னைக்கு தான் ப்ரொட்டஸ்ட் நடக்குது ராகுல் காந்தி தலைமையில. எல்லா எதிர்கட்சி எம்பிங்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டு பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட் போலீஸ் ஸ்டேஷன்ல அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் யாருமே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை, எல்லாத்தும் காலியா இருக்கு. பார்லிமெண்ட்ல பில்லு பாஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இப்பவும் பாஸ் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. நேத்து ஜாயிண்ட் கமிட்டிக்கு அனுப்பணுன்றது கூட நேத்து அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஒரே நாள்ல காலையில கொண்டு வந்து பில் இன்ட்ரடியூஸ் பண்ணி மத்தியானம் விவாதத்துக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் கழிச்சு அன்னைக்கு ஈவினிங்கே வந்து சட்டமா மாத்திட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க அதை வந்து தாராளமா பண்றாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அது அதிகார பலம், மக்கள் கொடுத்த ஒரு வேர்டிக்ட், அதனால அவங்களுக்கு அது அதிகாரம் இருக்கு. அதெல்லாம் யாருமே தப்பு பண்ணல. பட் ஆனா கோர்ட்டுக்கு போகும்போது இது என்ன ஆகும்? அப்ப என்னன்னா, ஒரு சட்டத்தை நீதிமன்றம் ஸ்ட்ரக் டவுன் பண்றாங்க அப்படின்னா அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கான ஒரு சரிவா தான் நம்ம அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு சரிவா தான் நம்ம பார்க்கணும். ஏன் வந்து அவ்வளவு தூரம் கண்டெஸ்ட் பண்றாங்க, ஏன் அந்த அளவுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க கோர்ட்ல கவர்மெண்ட்ஸ்? ஏன்னா அவங்க கொண்டு வந்த சட்டம் உச்சநீதிமன்றத்தால தள்ளுபடி செய்யப்படுது, நீர்த்து போக செய்யப்படுதுன்னா அது ஒரு விதமான அவமானகரமான விஷயமா மாறிடும். இப்போ இந்த பிரசிடென்டல் ரெஃபரன்ஸ் மேட்டர் சுப்ரீம் கோர்ட்ல மூணாவது நாளா இன்னைக்கு இப்போ போய்கிட்டு இருக்குது. அதுல தெளிவா சொல்றாங்க, கவர்னர் மக்களால தேர்ந்தெடுக்கப்படாதவர், ஒத்துக்கிறோம். ஆனா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு அவர் எந்த வகையிலும் சலிச்சவங்க இல்ல, குறைஞ்சவங்க இல்லைன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க. இது எப்படி இருக்கு? சுப்ரீம் கோர்ட்டு டெல்லியுடைய கேஸ்ல, Delhi governor versus Delhi government கேஸ்ல தெளிவா சொல்லி இருக்கிறாங்க, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரங்கள் அதிகமா இருக்கு. கவர்னர் ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் உடைய ஆர்டருக்கு ஒபே பண்ணி நடக்கக்கூடியவர், ஒரு ஒரு அமைச்சரவை கூட்டம் என்ன முடிவு எடுத்து சொல்றாங்களோ அதுக்கு கட்டுப்படக்கூடியவர்னு கான்ஸ்டியூஷனே சொல்லுது சார். ஆர்டிகல் 200, ஆர்டிகல் 201 சப்செக்ஷன் 2வே சொல்லுது, தெளிவா சொல்லுது. ஆளுநர் ஒரு மாநில அமைச்சரவையின் சட்டத்திட்டங்களுக்கு அவங்களுடைய அறிவுரைக்கு கட்டுப்பட்டவர்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. ஆனா கவர்மெண்ட் நேத்து அப்படி இல்லவே இல்லை, அவரு போஸ்ட்மேன் கிடையாது அப்படின்றாங்க. புரியல எனக்கு, என்னன்னே புரியல இது.
நன்றி நிரஞ்சன். இன்னும் மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.